வணக்கம் அவர்களே. சற்று முன்னர் ஒரு மோசமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. மது போதையில டிப்பர் செலுத்தி ஒருவரால் ஏற்பட்ட கொடூரத்தால் கிளிநொச்சியில் 2 வயது சிறுமி பலியாயிருக்கின்றார். ஒரு மொத்த குடும்பமே அந்த விபத்தில் சிக்கியிருக்கின்றது. கிளிநொச்சியில் மது போதையில் டிப்பரை செலுத்தி கொண்டு வந்தவர் ஏற்படுத்திய விபத்தில் 2 வயது குழந்தை ஒன்று அந்த இடத்திலேயே பலியாகி இருக்கிறது. மற்ற குடும்பத்தில் இருந்த அம்மா, அப்பா, இன்னொரு சின்ன பிள்ளை காயமடைந்திருக்கிறார்கள். தாய் இன்னும் படுகாயமடைந்து அவசர சிகிச்சை பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. கிளிநொச்சி நகரில் இன்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. நகரில் இருக்க திருத்தமிடத்திலிருந்து இரண்டமடம் நோக்கி சென்ற இந்த டிப்பர் தான் ஒரு விபத்தை ஏற்படுத்தி அப்படின்னு சொல்லியும், அதோடைய சாரதி முழுமையான மது போதையில் இருந்தார் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகின்றது. கிளிநொச்சி டிப்போ சந்திக்கு அண்மையாக வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக இருக்கிற வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற குடும்பத்தை தான் இவர் மோதி விபத்தை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. உடனடியாகவே அந்த 2 வயது குழந்தை பலியாகி இருக்கிறது. தாயார் படுகாயமடைந்திருக்கின்றார். தந்தையும் மற்றொரு மகள் 6 வயது மகளும் காயமடைந்திருக்கின்றார்கள். படுகாயமடைந்த தாயார் கிளிநொச்சி வைத்தியசாலையிலிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. விபத்தை அடுத்து சாரதியை மடக்கி பிடித்த பொதுமக்கள் நயப்புடைத்து அடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், தாக்குதலில் காயமடைந்து சாரதியும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் சொல்லியும் சொல்லப்படுகின்றது. டிப்பர் வாகனமும் பொதுமக்களால் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. திருப்ப திருப்ப இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், டிப்பர்காரருக்கு எதுவுமே நடக்காது. அதாவது டிப்பர் என்ற வாகனத்தின் அமைப்பு உங்களுக்கு தெரியும். அது ஒரு ஹெவி மெட்டலில் செய்யப்படுறது, மற்றது உயரம் கூட. அதால் எதை இடித்தாலுமே அவைக்கு எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு அகங்காரமும், இன்னொரு பக்கம் காசு வெறி, அதாவது வேகமாக வேலையை செய்யணும், ஒரு குறிப்பிட்ட வேலையை தாண்டி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அதிகமான வேலையை செய்யணும் அப்படின்றதும், இது இந்த ரெண்டும் அதாவது மற்ற உயிர்களில் ஒரு அலட்சியமும் வரைக்க தான் வந்து இந்த பெரிய ஒரு விபத்துகளை வந்து ஏற்படுத்தினோம். தொடர்ச்சியாக இதை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதுக்கு காரணமே சட்ட இதில் இருக்கிற ஓட்டைகளும் திருப்பி வந்துடலாம், ஏதோ ஒரு கட்டத்தில் திருப்பி வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான விடயங்களால் தான் இவர்கள் வந்து தொடர்ச்சியாகவே வந்து இந்த மாதிரியான இதுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். திருப்ப திருப்ப இந்த மாதிரி விபத்துகளுக்கு காரணம் இவேண்ட அதை டிப்பர் வாகன சாரதிகளுடைய அலட்சியமான ஓட்டமும் அந்த பண வரியும் தான். பணம் கூட வரைக்கும் தான் குடியும் வருது. இந்த இப்படியே சேர்ந்து ஒரு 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 இனத்தின் ஒரு குறிப்பிட்ட ஆக்களை தொடர்ச்சியாக அழிச்சு கொண்டே இருக்கிறார்கள். அதை சொல்லாமலே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வீதி விபத்தாலேயே ஒரு ஒரு இனத்தின் குறிப்பிடத்தக்க சந்ததி அழிஞ்சு கொண்டே இருக்குன்றே சொல்லலாம். எங்களுக்கு சாதாரண ஒரு செய்தி, நீங்கள் வேண்டிய பார்த்துட்டு போயிடுவீர்கள், நாங்கள் சொல்லிடுவோம். ஆனால் அதை பறிகொடுத்த இழந்த அந்த குடும்பம் மீண்டு வர்றதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும்? அதை விட பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இழந்த உறவுகள், அதாவது உயிர், ஒரு குடும்பத்தின் உயிர் இழந்தால் அதெல்லாம் வந்து அவனவனை தான் வந்து அதில் அதுன்ற அருமை வந்து தெரியும். எங்களுக்கும் மக்களுக்கும் வந்து இதெல்லாம் எங்கண்ட வீட்டில் நடக்காத வரைக்கும் சாதாரண செய்திகள் தான். நாங்கள் இதெல்லாம் பற்றி எல்லாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு இதுவும், இதெல்லாம் 2 நாளில் கடந்து போயிடும் அப்படின்ற ஒரு அதுவும் தான் வந்து இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களை தொடர்ச்சியாக ஒரு தைரியத்தை கொடுக்குதுன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். பார்க்கலாம் இதற்கெல்லாம் வந்து எந்த மாதிரியான முடிவுகள் வந்து எதிர்காலத்தில் வரும். இதெல்லாம் அடிப்படை அரசாங்கத்தால் எதுவுமே மாற்றல, அது மக்கள் மாற்றத்தான் அங்களாவே வந்து இதில் வந்து சரிப்படுத்திவிடும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்க போகிற ஒரு விஷயம் என்று தான் சொல்லணும். மக்கள் ஏற்கனவே பழகிட்டார்கள்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். உண்மையில ஒரு மிக வேதனையான விஷயம் இதுதான்.